Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
சென்னையின் புறநகர் பகுதியான தாம்பரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த மக்கள் தங்களுடைய மருத்துவ தேவைகளுக்காக குரோம்பேட்டை அரசு மருத்துவமனையையும் சென்னை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையையுமே நாடி வந்தனர். குரோம்பேட்டை அரசு மருத்துவமனையில் போதிய வசதியின்மை காரணத்தினாலும் அடிக்கடி மழைநீர் புகுந்து நோயாளிகள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாவதை கருத்தில் கொண்டும் தாம்பரம் அடுத்த சானிட்டோரியம் பகுதியில் கட்டி முடிக்கப்பட்ட அரசு தலைமை மருத்துவமனை கடந்த மாதம் முதலமைச்சர் மு க ஸ்டாலினால் திறந்து வைக்கப்பட்டது. ஐந்து மாடிகள் கொண்ட இந்த மருத்துவமனை இதுவரை முழுமையாக மக்களின் பயன்பாட்டிற்கு வந்த நிலையில் அறுவை சிகிச்சை மையம், இரத்த சுத்திகரிப்பு மையம் ஆகியவை தற்போது வரை செயல்பாட்டிற்கு கொண்டுவரப்படவில்லை என்ற புகாரும் எழுந்திருக்கிறது.
குரோம்பேட் ஜிஹெச் வந்து ஷிஃப்ட் பண்ணி இப்போ இங்கே மாற்றிருக்காங்கன்னும் போது இந்த பில்டிங், இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் பார்த்தா சூப்பராக இருக்கு. சரி பரவாயில்ல, ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்களே அப்படின்னு நினச்சி தான் நான் வந்தேன். ஆனால் இங்கே வந்து என்னோட ஃப்ரெண்டு சொல்றதெல்லாம் கேட்டால் எனக்கே ரொம்ப ஷாக்கிங்காக இருக்கு. அங்கே இருந்த அதே பழைய கட்டில், துருப்பிடிச்ச கட்டில், அதை தான் இங்கே கொண்டு வந்து போட்டிருக்காங்க. ஒரு கால் உடஞ்சி ஒரு காலை கல் வச்சு மேனேஜ் பண்ணி அந்த மாதிரி. பாத்ரூம்ல பார்த்தீங்கன்னா ஓவர் ஃப்ளோ இருக்கு, டேப்பை திறந்தா தண்ணி வரல, குப்பை டப்பால குப்பை நிரம்பி கிடக்கு, அதை எதையுமே க்ளீன் பண்ணல. ஹாஸ்பிட்டல் இருக்கிற இடம்னு பார்த்தீங்கன்னா சானட்டோரியம் குரோம்பேட்க்கும் மத்தியில இருக்கு. ஒண்ணு நம்ம சானட்டோரியம் இறங்கி இங்க இருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து ஆட்டோ பிடிச்சி வரணும், இல்லையா இங்க குரோம்பேட்ல இருந்து இப்படி வரணும். இங்க வந்து பாத்தீங்கன்னா போன மாசம் ஓபன் பண்ணாங்க, ஒரு மாசம் ஆகுது. இப்ப வந்து அன்னைக்கு மட்டும் ஓபன் பண்ணியிருந்தாங்க அந்த டிவைடர், இப்ப வந்து பேரிகேட்டர் போட்டு மூடிட்டாங்க. நான் வந்து டூ வீலர்ல வந்து தாம்பரம்ல இருக்கேன். ஓகே, எங்க இருந்தோ வரவங்க எல்லாம் எப்படி இது எனக்கு ஒண்ணுமே புரியவே இல்லை.
மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள் பற்றாக்குறை, உபகரணங்கள் பற்றாக்குறை, தூய்மை பணிகளில் தொய்வு ஆகியவை மருத்துவமனையை நாடி வரும் ஏழை எளிய மக்களுக்கு கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. தரம் உயர்த்தப்பட்ட அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக வரும் நோயாளிகளை பெயரளவில் பார்த்துவிட்டு சென்னை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனைக்கே அனுப்பி வைப்பதாகவும் பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
டாக்டர் சொன்னாங்க, இந்த இந்த ஒரு லேடி சொல்கிறாங்க, ஏன் இவர் டெய்லி வராரு?
ஆ
என்ன புகை வச்சு ஊசி போடுறதுக்கு நான் வரேன். அங்கே பக்கத்தில் இருந்தால் நான் வரமாட்டேன்னே.
எங்கேருந்து வரீங்க சார் நீங்கள்?
நான் மடிப்பாக்கத்துலேருந்து வரேன் சார்.
சரி சரி. இங்கே வரதுக்கு பஸ் வசதி எங்கேருந்து எங்கே சார்?
பஸ் வசதி கிடையாது, நானே இந்த லிஃப்ட்டு கேட்டு பைக்கில் வரேன்.
ஓகே.
ஆமாம்,
இப்போ அங்கே இறங்கி இங்கே நீங்கள் எப்படி வந்தீங்க? பஸ் ஸ்டாப் அங்கே.
இங்கே நம்ம ஒருத்தர் தம்பி எத்தாந்து இறக்கி ஆட்டோவில் ட்ராப் பண்ணி போனார்.
பழைய மருத்துவமனையில் இருந்து எடுத்து வரப்பட்ட துருப்பிடித்த நிலையில் இருக்கும் கட்டில்கள் மற்றும் இருக்கைகளுமே இன்றளவும் பயன்படுத்தப்பட்டு வரும் நிலையில் நோயாளிகள் மற்றும் அவர்களுடன் வருவோர் அமர்வதற்கு கூட இடமில்லாத நிலையில் குரோம்பேட்டை அரசு மருத்துவமனை அவல நிலையில் காட்சியளிக்கிறது.
மருத்துவர்கள் போதுமான அளவு இல்லை.
செவிலியர்கள் போதுமான அளவு இல்லை, தூய்மை பணியாளர்கள் சுத்தமாக இல்லை, மருந்து கவுண்டரில் ஆள் இல்லை, ஓபி சீட்டு போடுற இடத்துல ஒரு தொழிலாளி கூட நிரந்தர தொழிலாளி இல்லை, மார்ச்சரியில் ஒரு தொழிலாளி கூட நிரந்தர தொழிலாளி இல்லை. ஆகவே இந்த மருத்துவமனைக்கு ஆட்கள் அதிகப்படுத்தணும். அதே மாதிரி மருத்துவமனை எதிரில் ஒரு ஓப்பன் பண்ணி உடச்சி வச்சிருக்கிறாங்க. முதலமைச்சர் வந்த அன்னைக்கு ஓப்பன் பண்ணாங்க. ஆனால் அதை இன்னும் சரிவர ப சிக்னல் போட்டு அதை மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வரல. அதனால் மருத்துவர்களும் செவிலியர்களும் நோயாளிகளும் அங்கேயும் இங்கேயும் இறங்கி நடந்து வர்ற ஒரு அவல நிலை தான் இருக்க ஒழிய இந்த சிக்னல் போட்டு இது வழியாக வர்ற மாதிரி ஒரு அவ நிலைமை இல்லை. ஆகவே உடனடியாக இந்த சிக்னலை சரி செய்து இந்த இடத்துல மக்கள் வர்றதுக்கு பயன்பாட்டிற்கு உடனடியாக அரசு செய்யணும்னு வற்புறுத்தி கேட்டுக்கொள்கிறோம்.
நிதியை ஒதுக்கி மருத்துவமனையை கட்டி முடித்ததோடு தன் கடமை முடிவடைந்து விட்டதாக கருதும் மருத்துவத்துறையால் அரசு மருத்துவமனைகளை மட்டுமே நாடி வரும் ஏழை எளிய நோயாளிகள் கடும் சிரமத்திற்கு உள்ளாகி வருகின்றனர். தமிழக அரசும் மருத்துவத்துறையும் உடனடியாக கவனம் செலுத்தி மாவட்ட தலைமை மருத்துவமனைக்கு தேவையான வசதிகளை செய்து தர வேண்டும் என நோயாளிகளும் பொதுமக்களும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.